Nee Naan Kaadhal சீரியல்ல இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை 2 மணி நேரம் தொடர் ஒளிபரப்ப போறாங்கங்க. ஸோ இதுல ஒரு ஈவெண்ட்டும் நடக்குது அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். இதுல வந்து சிறந்த ஜோடி யாரு அப்படிங்கிற மாதிரி தேர்ந்தெடுப்பாங்க. ஸோ இப்ப இன்னிய எபிசோட பொறுத்தளவு நம்ம raghav வந்து பார்த்தீங்கன்னா, லாவண்யாவோட பாம்பேக்கு ஒரு ஆர்ட் ஷூட்டுக்காக போய்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா நம்ம abi வந்து இந்த ஆர்ட் ஷூட்டுக்கு உங்களை லாவண்யாவோட போக விடமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சேலஞ்ச் பண்ணியிருந்தாங்க இல்லையா? ஆக மொத்தத்துல ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு. நம்ம raghav வந்து பாத்தீங்கன்னா பாம்பேக்கு போகல அப்படிங்கிறது நல்ல தெள்ள தெளிவாவே தெரியுது. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து இந்த இதெல்லாம் நடக்குது இல்லைங்களா, ஈவெண்ட்லாம் நடக்குது இல்லைங்களா? ஸோ கண்டிப்பா வந்து ஏதோ ஒன்று பண்ணி நம்ம abi வந்து ராகவை வந்து பாம்பே போக விடாம பண்ணிடுறாங்க. ஸோ ஞாயிற்றுக்கிழமை என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஈவெண்ட்ல வந்து சின்னதாக ஒரு ட்ராமாலாம் நடக்குது. அந்த ட்ராமாவில் நம்ம ராகவும் அபியும் சேர்ந்து நடிக்கிறாங்க. ஒரு லவர்ஸ் மாதிரியே 2 பேரும் நடிக்கிறாங்க. அதுல அவங்க தான் வின் பண்றாங்க. இதை வச்சு பார்க்கும் பொழுது அவங்க தான் சிறந்த ஜோடி அப்படிங்கிற அவார்டை வாங்க போறாங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவாகவே தெரியுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.